நலம் தரும் நாலடியார் 400 அறத்துப்பால் அறன் வலியுறுத்தல் என்ற தலைப்பிலே பேச வருகின்றார் தக்கோலத்திலிருந்து எழுத்தாளரும் கவிஞரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலம் தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அறம் மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க முறைகளின் தொகுதியே முழு வடிவே அறம் என்று கூறுவர். நல்வாழ்வுக்கு பயன்படுகின்ற அத்துணை பொருள்களையும் தன்னுள் தழுவி நிற்பது அறம். நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல் 31 முதல் 35 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல் பாடல் 31. அகத்தாரே வாழ்வார் என்று அண்ணாந்து நோக்கி புகத்தாம் பெற அர் புறற்கடை பற்றி மிகத்தாம் வருந்தி இருப்பாரே மேலை தவத்தால் தவம் செய்யாதார். முற்பிறப்பில் தவம் செய்யாதவர் இவ்வீட்டில் உள்ளவர்களே சிறப்புடன் வாழ்பவராவர் என்று கருதி உயர்ந்தோங்கி நிற்கும் ஒரு வீட்டை அண்ணாந்து நோக்கி உள்ளே போக முடியாதவராகி தலைவாயிலை பிடித்து கொண்டு மிக வருந்தி இருப்பர். பாடல் 32. ஆவாம் நாம் ஆக்கம் நசியி அறம் மறந்து போவாம் நாம் என்னா புன் நெஞ்சே ஓவாது நின் நெஞ்சுற்றி வாழ்தி எனினும் நின் வாழ்நாட்கள் சென்றன செய்வது உரை. அறத்தை மறந்து இறந்து போவோம் நாம் என்று எண்ணாத அற்ப நெஞ்சே, செல்வத்தை விரும்பி அதனை பெருக்கி பெரும் செல்வராவோம் என்று எண்ணி ஓயாமல் உழைத்து வாழ்கின்றாய். எனினும் உன் வாழ்நாட்கள் ஒழிந்தன. இனி நீ மறுமைக்காக செய்யப்போவதுதான் என்ன சொல். பாடல் 33. வினைப்பயன் வந்தக்கால் வெய்ய உயிரா மனத்தின் அழியுமாம் பேதை நினைத்ததனை தொல்லையது என்று உணர்வாரே தடுமாற்றத்து எல்லை இகந்தொருவார். அறிவில்லாதவன் முன் செய்த தீவினை இப்போது வந்து பயனை தந்து துன்புறுத்தும் போது பெருமூச்சு விட்டு மனம் வருந்துவான். அத்தீவினை பயனை நினைத்து பார்த்து இது முற்பிறப்பின் பாவத்தால் நேர்ந்தது என்று உணர்ந்து அதனை ஏற்று அமைதியாக அனுபவிக்கும் அறிவு உடையோர் பிறவி துன்பத்தின் எல்லையை கடந்து நீங்குவர்.
பாடல் 34. அரும்பெறல் யாக்கையை பெற்ற பயத்தால் பெரும் பயனும் ஆற்றவே கொள்க. கரும்பூர்ந்த சாறுபோல் சாலவும் பின் உதவி மற்றதன் கோதுபோல் போகும் உடம்பு. பெறுதற்கரிய இம்மனித உடம்பை புண்ணிய பயனா பெற்றிருக்கிறோம். அப்படி பெற்றதைக் கொண்டு சிறந்த புண்ணியத்தை மேலும் மிகுதியாக தேடிக்கொள்ள வேண்டும். அப்புண்ணியம் கரும்பிலிருந்து உண்டான சாறு போல் உயிருக்கு பெரிதும் உதவும். அக்கரும்பின் சக்கை போல் உடம்பு பயனற்றதாய் அழிந்து போகும். பாடல் 35. கரும்பாட்டி கட்டி சிறுகாலை கொண்டோர் துரும்பெழுந்து வேம்கால் துயராண்டு உழவார். வருந்தி உடம்பின் பயன் கொண்டார் கூற்றம் வருங்கால் பரிவதிலர். கரும்பை ஆலையில் கட்டி அதன் சாற்றினால் ஆகிய வெள்ளக்கட்டியை நல்ல பதத்திலே கொண்டவர்கள் அந்த கரும்பின் சக்கை தீப்பற்றி எரியும் போது துன்புற மாட்டார்கள். அதுபோல முயன்று நல்லறம் செய்து பிறவி பயனை பெற்றவர் யமன் வரும்போது துன்பம் அடையார். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியார் உள்ள பொருளையும் பாடலையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நாலடியார் தரும் அறத்துப்பால் அறன் வலியுறுத்தல் நலந்தரும் நாலடியார் 400 என்ற தலைப்பிலே பேசினார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகளைய மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.